மூக்க ஆர்கிட் தாவரவியலில் டிராகுலா சிமியா டிராக்யுலா சிமியா என்று அழைக்கப்படுகிறது. இது பார்ப்பதற்கு ஒரு குரங்கின் முகத்தை ஒத்திருப்பதால் இந்த பெயர் பெற்றது. குரங்கு மூக்க ஆர்கிட் பற்றிய சில தகவல்கள். தோற்றம். இந்த ஆர்கிட் பூவின் தனித்துவமான அமைப்பு நீண்ட வளைந்த இதழ்கள் மற்றும் நடுப்பகுதி குரங்கின் முகத்தைப் போலவே தோற்றமளிக்கிறது. சில வகைகளில் இரண்டு நீண்ட வளைந்த இதழ்கள் கோரைப்பற்களை ஒத்திருக்கும். வகை ஆர்கிட் குடும்பம் ஆர்கிடசியே தாவரங்களிலேயே மிகப்பெரிய குடும்பங்களில் ஒன்று. இதில் சுமார் இருபத்தாறாயிரம் இனங்கள் உள்ளன. குரங்கு முக ஆர்கிட்களில் மட்டும் சுமார் நூற்று இருபது வகைகள் உள்ளன. இவை இளஞ்சிவப்பு, அடர் சிவப்பு, மஞ்சள் போன்ற பல்வேறு வண்ணங்களில் காணப்படுகின்றன. ஆனால் அவற்றின் வடிவம் குரங்கு முகத்தைப் போலவே இருக்கும். வாழ்விடம். இந்த அரிய பூக்கள் பெரு, ஈக்வடார், கொலம்பியா போன்ற தென் அமெரிக்க நாடுகளில் உள்ள மேகக் காடுகளில் கிளவுட் ஃபாரஸ்ட்ஸ் மட்டுமே இயற்கையாக காணப்படுகின்றன. இவை பொதுவாக அதிக உயரத்தில் வளரும் மலர்களாகும். பராமரிப்பு. ஒளி. இவை இயற்கையான வாழ்விடத்தில் மரங்களின் நிழலில் வளர்வதால் நேரடி சூரிய ஒளியை தவிர்க்க வேண்டும். வடிகட்டப்பட்ட ஒளி அல்லது பகுதி நிழல் இந்த பூக்களுக்கு ஏற்றது. வெப்பநிலை பத்து பாகை செல்சியஸ் முதல் இருபத்தேழு பாகை செல்சியஸ், ஐம்பது பாகை ஃபாரன்ஹீட் முதல் எண்பது பாகை ஃபாரன்ஹீட் வரையிலான மிதமான வெப்பநிலை அவற்றுக்கு உகந்தது. இரவு நேரங்களில் சற்று குளிர்ந்த சூழல் தேவைப்படலாம். ஈரப்பதம். இவற்றின் இயற்கையான வாழ்விடம் மேகக் காடுகள் என்பதால் மிக அதிக ஈரப்பதம் குறைந்தது எண்பது விழுக்காடு தேவைப்படுகிறது. ஈரப்பதத்தை அதிகரிக்க ஈரப்பத மூட்டிகளை பயன்படுத்தலாம் அல்லது தினமும் பூவின் மீது தண்ணீர் தெளிக்கலாம். மண் ஊடகம். இவை மரங்களில் ஒட்டி வளரும் எபிஃபைட்டிக் எபிஃபைட்டிக் தாவரங்கள். எனவே மரப்பட்டை, பாசி போன்ற நன்கு வடிகட்டக்கூடிய ஊடகத்தில் வளர்க்க வேண்டும். நறுமணம். இந்த பூக்கள் பழுத்த ஆரஞ்சு பழத்தின் வாசனையுடன் கூடிய இனிமையான சிட்ரஸ் நறுமணத்தை கொண்டுள்ளன. அழிவின் விளிம்பில். வாழ்விட அழிவு, காடழிப்பு மற்றும் அதிகப்படியான சேகரிப்பு காரணமாக இந்த ஆர்கிட் இனம் தற்போது அழிந்து போகும் அபாயத்தில் உள்ளது. குரங்கு மூக்க ஆர்கிட் உண்மையிலேயே இயற்கையின் ஒரு அதிசயம். இதைப்பற்றி மேலும் ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?